அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். 40 ஹதீஸ்களை மனனம் செய்து இன்ஷா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இன்று நாம் காண இருக்கும் 10வது ஹதீஸ் என்னவென்றால், அல்லாஹ்வின் பாதையில் இருப்பவர் யார்? பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், எவர் கல்வியை நாடி தேடிச் செல்கின்றாரோ அவர் வீடு திரும்பும் வரை அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறார். விளக்கம்: கல்வி என்பது மார்க்க கல்வியை குறிக்கும். எனவே எவர் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக வீட்டிலிருந்து வெளியில் செல்வாரோ அவர் தம்முடைய வீட்டிற்கு திரும்பும் வரை அல்லாஹ்வின் பாதையிலே இருக்கின்றார். எனவே அல்லாஹ்வின் பாதையில் இருப்பவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவியும் அவனுடைய பாதுகாப்பும் கிடைக்கும். மேலும் மார்க்க கல்வியை தேடிச் செல்பவருக்காக மலக்குகள் அவருக்கு மரியாதை செய்யும் பொருட்டு ரெக்கைகளை விரிக்கின்றார்கள். ஷைத்தானை தவிர படைப்பினங்கள் யாவும் அவருடைய பாவ மன்னிப்பிற்காக துஆ செய்கின்றனர். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.